Welcome to Mayura Creations friends. அதீத வாசனை தரும் பூக்கள் மத்தியில் இது ஒரு பூ. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரிஜாதம். அது பாரிஜாதம் வந்து பொதுவாக அடுக்காக தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து நாட்டு பாரிஜாதம். இது சிங்கிள் பெட்டலாக தான் வரும். நாட்டு பாரிஜாதம். அந்த ஹைப்ரிட் பாரிஜாதம் பார்த்தீங்கன்னா நல்லா ரோஜா மாதிரி, வெள்ளை ரோஜா மாதிரி நல்லா அடர்த்தியாக பெரிய பூவாக பூக்கும். அதோட வந்து நமக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஆனால் அதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, நிறைய கிளைமேட்டுக்கு செட் ஆகிறதில்ல. ஒரு சில கிளைமேட்டுக்கு தான் செட் ஆகுது. ஆனால் இந்த நாட்டு பாரிஜாதம் பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகுது. எல்லா சூழ்நிலைக்கும் இது வந்து அடாப்ட் ஆகி வளருது. பெருசாக நம்ம ரொம்பவும் இதுக்காக மெனக்கெடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஓரளவுக்கு தரையில் வச்சுட்டோம் அப்படின்னா இதுக்கு நம்ம உரமே கொடுக்கறதில்ல. நான் தரையில் வச்சுருக்கேன், எந்த உரமும் கொடுக்கறதில்ல. அதை வச்சு விட்டதோடு சரி, அது பாட்டுக்கு வளர்ந்து அது பாட்டுக்கு பூ வச்சிட்ருக்குது. இதுவே வந்து நம்ம பாட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா மட்டும், ஏன்னா அது போய் உங்களுக்கு தேடி எடுக்க முடியாது இல்லையா சத்தை, அதனால அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம உரம் கொடுப்போம், அவ்வளோதான். மற்றபடி வந்து இதுக்கு பெருசாக பூச்சி வந்துச்சு, இது வரைக்கும் பூச்சி வந்து நான் பார்த்ததே கிடையாது. பூச்சி வந்துச்சு அந்த மாதிரி எந்த தொல்லையும் இல்லை. அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும் வச்சுட்டோம்னா. இது வந்து நாட்டு பாரிஜாதம். இது பாருங்கள், வாசனை அந்த ஹைப்ரிட் பாரிஜாதத்தை மிஞ்சின வாசனை தான். நல்ல வாசனையாக இருக்கும். வீட்டில் சாமி படத்துக்கு வைக்கணும், இல்லை வீட்டில் அழகுக்கு வைக்கணும், இப்போ வந்து வீட்டுக்குள்ளே நறுமணம் எந்நேரம் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாஸ்துப்படி சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரிக்கு வந்து நம்ம எந்நேரம் ஊதுவத்தி ஏற்றிட்டே இருக்க முடியாது, சாம்பிராணியும் போட்டுகிட்டே இருக்க முடியாது. அது எப்பாவது ஒரு டைம் தான் செய்ய முடியும். அப்போ இந்த மாதிரி வாசனை பூக்கள் செடிகள் நம்ம வச்சுருந்தோம் வீட்டு வாசலில் அப்படின்னா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பூ பூத்து 2 நாள் ஆச்சு, அப்படியே அந்த மனம் இருந்துகிட்டே இருக்குது. அது வந்து ஒன்று பூத்து அப்படியே அந்த மனம் வீட்டுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். அது இல்லாமல் இந்த பூவை பறிச்சுட்டு வந்து நம்ம சாமி படத்துட்ட வச்சோம்னா கூட போதும். ஒரு சாமி படத்துலேயும் வைக்கலாம். இல்லை ஒரு 2 நாளைக்கு எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி அதில் அந்த பூவை வச்சிட்டோம்னா கூட அந்த மனம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதனால வாசனை பூ வளர்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, ஏன்னா திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எங்கள் சாமிக்கு வைக்கிற மாதிரி நல்ல வாசனை பூ என்னென்ன இருக்குது அப்படின்னு. எனக்கு அப்போ யோசனையே வராது, என்ன பூ வாசனையில் இருக்குது அப்படின்னு நானும் யோசிச்சுட்டு உட்காந்துருப்பேன். அதே போல் இது சீசன் கிடையாதுங்க, அன்சீசனல் ஃப்ளவரு. ரொம்ப அருமையான ஒரு வெரைட்டி. எனக்கு பூ வந்து பூவோட பார்ப்பேன், அப்புறம் மறந்துடுவேன். இன்றைக்கி தான் பூவோட கிடச்சிது. இதே 2 நாள் ஆன பூவு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பூ பெருசாக வரும். இன்னுமே நம்ம தொட்டியில் மாற்றும் போது இன்னும் பெரிய சைஸ் கிடைக்கும். ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.